வாங்க ஃப்ரெண்ட்ஸ் லைவுக்கு.
அம்மா
நாங்களாம் லைவ் போட்டால் தான் கொஞ்சம் யூடியூப்ல முன்னேறலாம் போல இருக்கு.
ம் ம் அம்மா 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 அம்மா,
வீடியோஸ் போட்டாலும் அவ்வளோவா முன்னேற மாதிரி வழி தெரியல. ஒரு வருஷம் ஆயிடும் போல. ம்
எங்க பிள்ளைக்கு வருங்க, எங்க அடி வச்சுட்டு அவங்க காது நடிச்சாத்தான்னு சொல்லுவேன். அங்க
சரிடா. அவங்க இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து அடிபட்டுடுச்சு, இங்கே கீழே விழுந்துட்டாங்க. வேற இதுல இருந்து பெஞ்சிலேருந்து கீழே விழுந்து இங்கே லைட்டாக வீக்கமாக இருக்கு. அதனால இன்னைக்கு ஸ்கூல் போகல. அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காமிச்சதுக்கு அவங்க வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண் ஹேர் கட் பண்ண போனாங்க. அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா காதை பிடிச்சி லைட்டாக நறுக்கி விட்டாங்க போல. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதெல்லாம் சொல்ல சொல்றாங்க.
அம்மா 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 அம்மா, முட்டையிலலாம் அடி வாட்டுக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட
அதை நான் உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். ஓ ம் முட்டியிலலாம் அடிபட்டுடுச்சான் பாப்பாவுக்கு. சொல்லிட்டேன்டா. போதுமா?
எங்க பிள்ளைக்கு மருதாணி வேணுமா, ஏதாச்சும் ஒரு மருதாணி வாங்கிட்டாங்கன்னு சொல்லி.
வாயெல்லாம் தொடக்கணும்டா. சோறு இருக்கு பாரு, லைட்டா இரே தோட்டு எடுத்து விடுறேன். ரொம்ப காயமா இருக்கு. என்ன இவ்வளவு நேரம் வரையும் யாருமே வரல. யாராவது வருவாங்களா? கண்ணு வேற வீக்கமா இருக்கு. கண்ணுல வந்து அந்த கண் கட்டின்னு சொல்லுவாங்களா, அது வேற வந்துடுச்சு. ரொம்ப வலிக்குது.
ம்.
இது ஆ ஹாய், யாரோ வந்திருக்காங்கடா. ஹாய் சொல்டா.
Good, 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 good.
Hi hi, நீ சாப்பிட்ற.
Hi, hi.
hi friends வாங்க. ஐயோ ஓட்டாங்களா? எல்லாம் இந்த கண் கட்டி பார்த்தா ஓடிடுறீங்களோ? கண் கட்டி வந்துருச்சுப்பா சூட்டுல. ரொம்ப வலி, பயங்கரமான வலியா இருக்கு. எப்ப சரியா போகும்னு தெரியல. இவ்வளவு நேரம் வரையும் யாருமே வரல. மணி டைம் வந்து ரெண்டு இருபத்தி மூணு நிமிஷம் ஓடிட்டு இருக்கு. யாருமே காணோம். கண்ணு பார்த்தோன்னு ஓடிடுறீங்களோ? இப்பதான் கண் வலிப்பா. அங்க பாருங்க, கண் வலி இப்பதான் வருது. லைட்டா வந்திருக்கு. கண் வலி கிடையாது, கண் கட்டி.
கட்டு
இந்த சூட்டால வரும்ல அந்த கண் கட்டி. யாரோ கண்ணு வச்சுட்டீங்க, யாருன்னு தெரியல. அதனால கண்ணு வலி வந்துருச்சு, கண் கட்டி வந்துருச்சு. அது எப்ப போகும் சரியா போகும்னு தெரியல.
கட்டு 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 கண் ஆ கண் கட்டி வந்துருக்கு.
ம் இங்க பாரு. ஆமாண்டா, லைக் போட்டிருக்கீங்க. யாருப்பா அது? லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்றியா சாமியா? சாப்பிடு சாப்பிடு. ஓ வாங்க வாங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்க? மதிய டைம்ல போடலாம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு நாளா போடவே முடியல சுத்தமா. முந்தா நாள் வந்து ஆனா யாருமே வரல. சரின்னு சொல்லிட்டு லைவை கட் பண்ணிட்டு போயிட்டோம். இப்ப எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கப்பா. யாராவது புதுசா நம்ம சேனல் பாத்தீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா ப்ளீஸ்.
லைவ் போட்டாதான் கொஞ்சம் யூடியூப்ல கொஞ்சம் முன்னேற முடியும் போல, வேற வழியே இல்லை. ஆனா லைவ் போடாம இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து ஏதோ ஒரு மெசேஜ் பண்ணிருக்கீங்க, யாருன்னு தெரியல. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? என்ன இல்லை சாப்பிடல, சமைச்சாச்சு, சாப்பிடணும் எட்டு மணி பக்கம். மாமா வந்திருந்தா சாப்பிடணும். ஏன்ப்பா இப்பதான் வந்திருக்கேன், அதுக்குள்ள வந்து தப்பு தப்பா மெசேஜ் பண்றீங்க? ஆ யாராவது முன்னேறவே விட மாட்டீங்களா?
கலக்கிட்டா
நீங்க ஒரு நாலு வாட்டி பண்ணுவீங்க, நான் வந்து அதை அப்படியே பிளாக் பண்ணிட்டு போயிருவேன்.
கலக்கிட்டுமா?
நீங்க என்னை பத்தி தப்பா நினைக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு வந்து மெசேஜே பண்ணாதீங்க, போயிருங்க. ஏன் வேஸ்டா மெசேஜ் பண்ணிட்டு கிடக்குறீங்க? எவ்வளோ சேனல் இருக்கு, அந்த மாதிரி என்னை பார்த்தா அப்படிதான் இருக்கா உங்களுக்கு? என்னத்தம்மா நல்லா இருக்கீங்களா? கிருஷ்ணகுமார் நல்லா இருக்கும், ரொம்ப thanks. நல்லா இருக்கோம்ப்பா. லைக் வந்து லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எங்க தொடப்பத்தை காணும்?
தழுவனா என்னம்மா?
யாருக்கு பேட் கமெண்ட் பண்ணணும், எப்படி இருக்கிறவங்களுக்கு பேட் கமெண்ட் பண்ணணும்னே தெரிய மாட்டேங்குது. என்ன பண்றது? சரி விடுங்கள், பண்றவங்க பண்ணட்டும். ஆனா லைவை பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு அது தப்பா நினைக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன். பண்றவங்க பண்ணதான் செய்வாங்க. ஒரு நல்லவங்க இருந்தா ஒரு கெட்டவங்க இருக்க தானே செய்வாங்க. அது மாதிரிதான். எடுத்துட்டு வரேன்டா, இருடா.
இந்தா இப்போ என்ன கொஞ்ச நேரம் லைவ், அதுக்கப்புறம் கட் பண்ணிடுவேன் நானு. பண்ணுங்க. வேண்டா, இந்தாடா, இந்தா சாமி.
போட்டு விடுமா?
ரொம்ப நன்றிப்பா. ஒரு ரெண்டு நாளா லைவ் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன் தான் இப்படிலாம் வருது தெரியல. நம்ம என்ன அப்படியே இருந்துக்கிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போட்டு உட்காந்துருக்கேன், லைவ் போட்டுட்டு உட்காந்துருக்கேன். ஏன் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பிடிச்சா மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னா போங்க. ஏன் அதுக்கு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கீங்க? ம் இப்போ இந்த நேரத்துல இந்த இடத்துல வந்து உங்க வீட்டுல இருக்கவங்க யாராவது ஒருத்தவங்க உட்காந்துருந்தா இந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணுவீங்களா? ம் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். அதை அப்படியே ஒரு டைம் ரெண்டு டைம் பார்ப்பேன், அப்படியே டெலீட் பண்ணிட்டு அப்படியே வந்து இது பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், பிளாக் பண்ணிடுவேன், அவ்வளவுதான். அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி எப்படிதான் பேசுறீங்களோ தெரியல. ஏன்டா இந்த தொல்லைக்கு தான் லைவே போடுறதே கிடையாது.
நாங்க வாருமா, நாங்க ஒண்ணு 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 சொல்லி.
சரிடா, என் பொண்ணு வந்து ஊஞ்சல் ஆடுறாங்களாம், உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, அதனால சொல்லிட்டேன். நீ ஆடுற தங்கம், கீழே விழுந்துடாம விளையாடு. என்ன சமையல் சிஸ்டர்? அதப்பா அது என்னது, ரசம், மீன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல். மீன் வந்து எப்படின்னா நேத்தி வாங்கி இருந்தா கொஞ்சோண்டு மீனை மட்டும் வறுத்தாச்சு, பாக்கி கொஞ்சம் மீன் இருந்துச்சு. அப்புறம் சின்ன சின்ன பொடி மீன்லாம் வந்துச்சா, அதை வேற வாங்கிட்டேன் காலையில. சரி அதை குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சதுக்கு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இந்த சைடு அப்படியே வீங்கிடுச்சு, கீழே விழுந்துட்டாங்க அவங்க, இந்த சைடு வீங்கிட்டு. அதனால அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு வரவே மணி ரெண்டு ஆயிடுச்சா. சரி இதுக்கப்புறம் எங்க சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மதியம் சமைக்காம இப்போ ஒரு நாலு மணி பக்கம் அடுப்பத்தை வச்சு ஒலை சாப்பாடு வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு மீன் வறுத்துட்டு ரசம் கொஞ்சோண்டு வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. எங்கள் மாமா வந்தோன்னே சாப்பிட வேண்டியதுதான். இப்போ வந்துருவாங்க, அவங்க தான் கால் பண்ணாங்க, பேசுனேன் வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க போல. பிள்ளைங்களுக்கு ஒன்றும் உடம்பு சரியில்லைனாலவே மனசு கஷ்டமா இருக்கு, எங்கடா சாப்பிட்றது அப்படின்னு. சவுண்டு இல்லை சிஸ்டர். இப்போ இப்பயும் சவுண்டு இல்லையா? சவுண்டு இருக்குல்ல, நான் மைக்கெல்லாம் போடலை. நீங்களும் ரசம் வச்சிங்களா? ட்ரிபிள் ஃபோர் எக்ஸ் போட்டிருக்குது. சிஸ்டர் பேசுறீங்களோ? சரி சரி சிஸ்டர். நானும் ரசம், மீன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல், அப்படியே தடபுடலாக இருக்குது, சாப்பிட வேண்டியதான் எங்கள் வீட்டுக்காரங்க வந்தோன்னே. இந்த நான்வெஜ்லாம் செஞ்சாலே நைட்டில் சீக்கிரமாக சாப்பிட்றணும்.
சீக்கிரமா சாப்பிட்டாதான் செரிமானம் ஆகும். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு உடனே படுக்க முடியாதுல்ல. கொஞ்ச நேரம் பாப்பாலாம் முழிச்சிட்டு தான் இருப்பாங்க. ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து மணி பக்கம் தூங்கணும்னா உடம்பு கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும். உடனே தூங்கணும் அப்படின்னா வந்து எப்படி சொல்றது, செரிமான பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். எங்கள் மாமா தான் சொல்லுவாங்க, உடனே சாப்பிட்டு படுக்காத அப்படின்னு சொல்லிடுவாங்க. எனக்கு சாப்பிட்ட உடனே கண்ணு இழுக்கும், அப்படியே கம்முன்னு தூங்கிடணும்னு தோணும். அது பத்து மணிக்கு பக்கம் சாப்பிட்றதுனால தூக்கம் வந்துடும், படுத்துருவோம். எட்டரைக்குன்னா இருந்தா தூங்க மாட்டேன், அவ்வளோ சீக்கிரம் தூங்க முடியாது, தூங்க மாட்டேன். யாரும் வந்து லைவ் பாக்குறீங்க வந்து இந்த பேட் கமெண்ட்லாம் வருது, அதெல்லாம் பார்த்துட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு வந்து இந்த லைவ்ல பே பேட் கமெண்ட் வரும்னு தெரியும். ஆனா வந்து வேற வழி இல்லை. யூடியூப்ல ஸ்டார்ட் பண்ணி எட்டு எட்டு மாசம் ஒன்பது மாசம் ஆக போகுது. வேற வழியே கிடையாது. நம்ம லைவ் போட்டால் கொஞ்சம் வாட்ச் ஹவர்ஸ்லாம் வந்துடும் அப்படிங்கிறனால தான் போடுறேன், வேற எதுக்காகவும் இல்லை. பேட் கமெண்ட் வந்தாலும் நான் அதை படிக்க தான் போகிறேன். அதை என்னோட லைவ் பார்க்குறவங்க பார்க்க தான் போகிறாங்க. அதை நான் டெலீட் பண்ணிட்டு அப்படியே பிளாக் பண்ணிடுவேன். என்னோட வியூஸே போகலன்னாலும் பரவாயில்ல. அதுக்காக நீங்கள் இப்போ நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, பேட் கமெண்ட் பண்ணுனீங்கன்னா அந்த ரெண்டு வாட்டி பண்ணுவீங்க, அவ்வளோதானே. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணவா போகிறீங்க? பண்ண மாட்டீங்கல்ல. யாரை பார்த்து பண்ணணும், எதுக்காக பண்ணணும், அவங்க சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி தயவு செஞ்சு பேட் கமெண்ட் பண்ணுங்க. அதான் நான் சொல்கிறேன். நானும் சரி பண்ண வேண்டாம் போ, அவங்க பேட் கமெண்ட் பண்ணுறாங்க ஏன் லைவ் போகணும் அப்படின்னு பார்த்தோன்னா வச்சுக்கிங்களேன், எங்கள் குடும்பத்தையும் எங்களால் பார்க்க முடியாது. எதுக்குடா நம்ம யூடியூப்பை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால வந்து பேட் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க. நான் அதை வந்து நாலு வாட்டி டெலீட் பண்ணுவேன், அஞ்சாவது வாட்டி அதை பிளாக் பண்ணிடுவேன். சரியா? ஹர்ஷான் ரிஷிகாவா என்னமோ பேர் தெரியலப்பா. சரியா? மதுரையா? சரிடா, சரிப்பா. அப்பப்பா டா போட்டு பேசிடுவா, தப்பா பேசுறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் வந்து ஒரு ப அப்படி பேசி பழகிட்டேன், அதனால அப்படி பேசிடுறேன். அதனால வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. ஒம்பது லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதுவும் பத்து வாட்டி அஞ்சு வாட்டி இருபது வாட்டி மாதிரி யோசிப்பேன், இது லைவ் போடலாமா வேணாமா. நம்ம ஒரு நல்ல மைண்ட் செட்டோட வருவோம், சரி நல்லா பேசணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு வருவோம். ஆனால் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா வச்சுங்களேன், அப்படியே பேட் கமாண்ட் அள்ளி கொட்டிகிட்டே இருப்பாங்க. தங்கம் நீ என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ வீடியோவை டபுள் டச் பண்ணா சவுண்டு சொல்லுங்க சிஸ்டர். வீடியோ வந்து டபுள் டச் பண்ணுங்க சிஸ்டர். ப்ரோ யாரு வீடியோ பாக்குறீங்களோ லைவ் பாக்குறவங்க டபுள் டச் பண்ணி லைக் பட்டன் வரும், லைக் பண்ணுங்க சிஸ்டர். ப்ரோ சொல்லிட்டோம்ப்பா. ஆமா, டபுள் டச் பண்ணாதான் வந்து லைக் பட்டன் வருது. இது ச முன்னாடி அப்படி கிடையாது, தெரியும் நல்லா. இப்ப என்னமோ அப்படி அப்டேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோ. ரொம்ப நன்றி எஸ் ஃபோர் எக்ஸ், ரொம்ப நன்றி.
புள்ள அதனாலே இன்னைக்கு ஸ்கூல் போல, ஸ்கூல் போகாம வீட்டில் இருக்காங்க. நாளைக்கு ஸ்கூல் அனுப்பிடணும். அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதை வர பண்ணணும்.
என்ன வருது?
என்னடா ஹோம்ஒர்க் உனக்கு கொடுத்துருக்காங்க தெரியாதா?
என்ன வருது?
படிக்கணும் இப்ப. உனக்கு கொஞ்ச நேரம் தான், அப்பா வந்தாலும் உட்கார வச்சிருவான். நான் படிச்சு காமிச்சா நான் படிச்சு வச்சா என் பொண்ணு வந்து எனக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நீ சொல்லி தராத, அப்பா வந்தோடனே தான் எழுதுவா அப்படின்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனாலே நான் வந்து
அம்மா,
ஏன்டா ம்
என்ன என்ன கொடுத்துருக்காங்க?
ஹோம்ஒர்க்கடா புக்கில் இங்கிலீஷ் புக்கு.
அம்மா சொன்னா என்னமா?
இங்கிலீஷ்னா நீ படிக்கிற ஒரு மொழி தான்டா. இப்பெல்லாம் இங்கிலீஷ் தெரிஞ்சாதான்டா நாட்டுல வாழ முடியும். தமிழ்லாம் யாரும் மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க அவ்வளோவா.
தாய் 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 தாய்.
மாடி விட்றா. பாப்பாவை பேர் என்னது புரியல, பேர் என்னன்னு கேக்குறீங்களா? பாப்பா பேரு தமிழ் மித்ரா. ஒரு பொண்ணு பேரு தமிழ் மித்ரா, இன்னொரு பொண்ணு பேரு வந்து சௌமித்ரா. ஆஹ் ஒன்னதான்டா சொல்லிட்டு, ஐயோ ஒன்னதான்டா சொல்லிட்டு இருக்கா. அக்கா கேக்குறாங்கடா, அத்தை அத்தை ஒருத்தன் கேக்குறாங்க உன் பேர் என்னன்னு. ம் என் சின்ன பொண்ணு வந்து நான் தமிழ் மித்ரா சௌமித்ரான்னு சொன்னானா அவங்க வந்து அப்படின்னு சவுண்ட் விடுறாங்க. லைக் பண்ணுங்கப்பா. புதுசா நம்ம சேனல் யாராவது பாத்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேன் ஓடுது. தாய் ஏந்திரி ஏந்திரியா நீ? அது அத்தனை இல்ல மாமாவா? அம்மா ஏந்திரிடா சாமியா, ஏந்திரி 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 சாமி. அப்பா வரும்டா, வீடு அப்படியே கடந்தா திட்டுவாங்கடா. Rajesh Kannan hi hi bro, வாங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நலமா இருக்காங்களா? காஃபி சாப்பிட்டு தங்க பொண்ணே ஒரு நிமிஷம் நான் வந்து அப்படியே வச்சிடுறேன். வீடு இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருங்க. தூங்க வந்து. அத்தை இல்லையா? இல்ல மாமா. அத்தை இல்லையா? என்ன சொல்றீங்கன்னு புரியலையே.
தங் மாமா உன் பேர் கேட்டாங்கடா. ஐயோ, எங்க வீட்டுக்காரங்க வேற வந்துட்டாங்க. பயமா இருக்கு, என்ன செய்ய போறாங்க? மாமா வா வா வா. எங்க வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. வந்தோடனே எனக்கு போட்டு தள்ள போறாங்க பாருங்கப்ப.
சலிமா.
என்ன நெட்டு என்ன லைவ் போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பிக்க போறாங்க என்ன. வா மாமா அப்பி உன்னை கூப்பிடுறாங்க போடுறா. அப்பி உன்னை கூப்பிடுறாங்க பாரு அப்பா. நானும் அத்தை இல்லை.
நபி.
அப்படியா, சரி. ஐயோ புள்ள வர கீழே வந்துச்சு. பி அப்பா அப்பா கூப்பிடுறாங்கடா. ஓ சாமி அப்படிதான் சாமி இருக்கு.
நல்லா இருக்கா?
நாவல் பழம் வாங்கிட்டு வர. ம்
ஏந்திரிப்பா.
ஏன் சட்டி போட்டு. ஓ ஒன் லைவ்ல காமிக்கதா மாமா?
கூடாங்க.
ஓ
அதில்
அதை காட்ட அதை காட்டினாதான் இது பண்ணிடுவாங்களே.
இப்போ தெரிஞ்சுதாப்பா.
இல்ல இல்ல தெரியல. சூ இவங்கதான் என்னோட என்னது மணி, என்னோட பேரு மணியா? Okay Mani, okay Mani.
சலிமா.
Like பண்ணுங்கப்பா.
சளி.
என்ன சாமிய அம்மா சாப்பிடலாமா?
எங்க வீடு சளியா?
வாய் வீங்குது,
அதான் புள்ளி அது போல சொல்ற வேலை வச்சுக்காதா.
வாய் வீங்குது,
இங்க பாரா, அதுக்கு மனசு அப்படியே கஷ்டமா இருக்கும்.
அதான் கஷ்டமா இருக்கும்.
சொல்றத கேளு. தண்ணி தண்ணி
யாரு இதெல்லாம் கொட்டி கிடக்குது? அப்படி கிடக்குது பையன் அப்படி கிடக்கு.
கூட்டினா இங்க கொஞ்சம் வந்து தண்ணி குடி.
அதெல்லாம்
நாவல் பழம் சரி நான் சாப்பிடலாமா என்னன்னு தெரியலையே, பாப்பாக்கு ஒத்துக்காதோ.
கூட கூட கூட
என்னம்மா நான் சாப்பிடுவோம். நீ எப்ப என்ன திங்க வேணாம்னு சொல்றியோ அப்பதான் நான் சாப்பிடுவோம்.
நூறு
ஒன்னே ஒண்ணு சாப்பிட்டுக்கிறேன்.
வா.
பாப்பா இருக்காங்கல்ல, அவங்க அவங்க இருந்தா வந்து நாவல் பழம் சாப்பிடணுமா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் எங்க வீட்டுக்காரங்க என்ன திங்க வேணாங்கிறாங்க. நான் எதை திங்க கூடாதோ அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. தங்கம்
அப்ப
ஓ பாப்பா கொடுக்காத மாமா, சளி ஏற்கனவே சளி இருக்கே. வணக்கம் அக்கா, சக்திவேல் கவுண்டர். வணக்கம் ப்ரோ, வாங்க வாங்க. கொஞ்சம் வேலையா இருக்கேன், வீடு வேற கூட்டல, நீங்க வீட்டுக்காரங்க திட்டுறாங்க. அதனால இதை கூட்டி ஒரு பக்கமா தள்ளிடுறேன். சமையல் வேலைலாம் முடிஞ்சிச்சு.
கூட்டி தான் வச்சிருந்தோம். அடுத்து சமைக்கும் போது கொஞ்சம் இதாயிடுச்சு. லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இங்க பாருங்க நாவல் பழம். நாவல் சளி பிடிச்சிக்கும். ஏற்கனவே சளி மூக்கு அடைக்குது, ஜுரம் அடிச்சுது நேத்து. நான் கொஞ்சம் பாக்கமா சத்தியமா இது இது வந்து இது வந்து அவ்வளவு சாப்பிடக்கூடாது. ஆனா எங்க வீட்டுக்கார தங்கம் சூப்பரா இருந்தாங்க, கொஞ்சம் சாப்பிடு. இங்க பாருங்க சூப்பரா பயிற்சி காட்டுறியா? ஏமாத்தி சாப்பிடுறியா? கடவுள் மாதிரி நமக்கு சாமி.
சொல்லி விட்டுட்ட. நாளைக்கு இதுக்கும் போ, நானும் உன் கூட டியூட்டிக்கு வரேன்.
ம் ஏன் அப்பா கூட போக போறியா? அப்பா உப்பு வேணுமா? சரியான சைடிஸ் உப்பு கேக்குறாங்க. மாமா தண்ணியை வடிகட்டு மாமா, குடு. தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு எடுத்துலாம்.
உப்பு எடுத்து வேற என்ன எடுத்துருவா போ.
வேற கிணத்துல வேணுமா? நைஸ் உப்பு இல்ல, அதான் அன்னைக்கு உடச்சிட்டோம்ல கீழே ஊத்தி. நாவப்பழம் சாப்பிட்டோம்னா உப்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் உப்பு கேக்குறாங்களா, நம்ம அள்ளிட்டு போய் கொடுப்போம். சக்திவேல் கவுண்டர் அண்ணா, அண்ணா வணக்கம். ஓ ஓ அவங்களும் சொல்றீங்களா? Okay okay Jaya. புதுசா நம்ம சேனல் பாக்குறவங்க வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணுங்கப்பா. இந்த மாமா இந்த உப்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடு, தேவா சாப்பிடு மாமா. சளி பிடிக்கும்.
Take
உப்பு, நாவல்பழம் சரியான சைடிஸ் ரெண்டும் சூப்பரா இருக்கும்.
one.
டேய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ சாப்பிடு.
வரலன்னு கேட்டாங்களா?
இல்லையே.
ம்.
சரிப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரு பிள்ளை ஜுரமா சரியான ஸ்கூல் வரணும்னு சொல்லி அழுதுட்டே இருந்துச்சான். உள்ள உட்கார வைக்கணும். அதுன்னு ஒரு லைக் ஒரு லைக்
ஒரு பேர் தான் பார்க்குறாங்க.
ஒரு பேர் பார்த்தா அவங்க தான் நம்ம ஃப்ரெண்டு. யாரு அவங்க? என்னது என்னது ஹாரணி அண்ட் ரெங்கா பாசமலர் குடும்பம் பதினோரா லைக் சிஸ்டர்.
நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா? ரொம்ப thanks பா, ரொம்ப thanks, ரொம்ப thanks.
அனைவருக்கும்
அம்மா நான் ஒன்று சாப்பிட்டுக்கிறேன் மாமா.
மாலை வணக்கம். ஆஹா,
ம் இந்த கூட நான் வைக்கிறேன், நீ தின்னு. நீ நல்லா பார்த்து நல்லா ருசி ருசி சாப்பிடு. சீக்கிரம் சேகுணாவா? ரொம்ப கண்ணு தெரிஞ்சு போயிடுதுப்பா. வணக்கம் குணசேகரன் அண்ணே.
பழம் சீசன் ஆரம்பிச்சிடுச்சா? இல்லப்பா, இது வந்து ஹைபிரிட் தான். இது இது வந்து எப்படி சொல்றது, நம்ம மரத்துல காய்க்கிற மாதிரி கிடையாது. இது ஹைபிரிட் பழம்னு நினைக்கிறேன். இது அவங்க ரொம்ப நாளா சொல்லிட்டே இருந்தாங்க இந்த பழம் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் வர வழியில இருந்துதான், அதனால வாங்கிட்டு வந்தாங்க. அதனால உப்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் இது சாப்பிட்டா பாப்பாக்கு சளி பிடிக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்ல ரெண்டாவது பழத்தை லைட் லைட்டா கடிச்சு தின்னுட்டு இருக்கேன். சாப்பிடக்கூடாதுதான், இருந்தாலும் பார்த்தது சாப்பிடணும்னு தோணுச்சு, அதனால சாப்பிட்டாச்சு. உப்பு கிட்டா அப்படியே இருக்கு. பாப்பா இளவரசு மகாராசா எப்படி இருக்கீங்க? ஓ, நீங்க ஃப்ரெண்டுங்களா? சரி சரி. நான் நாவல் பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். நீங்களும் நாவல் பழம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? Super super super.
இந்தாங்க இந்தாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஹெல்த்தானதுதான், சாப்பிடலாம்.
ஆ
சுகர் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னடா அதை சாப்பிடக்கூடாது, அம்மாவுக்கு ஊட்டி விடுறா பாருங்க. அப்ப நம்ம ஊர்ல எல்லாம் சின்ன சின்ன நாவல் பழம் இருக்குல்ல இந்த கலர்ல, அந்த மாதிரி பழமா இல்ல இந்த மாதிரி ஹைபிரிட்டா சமை செய்யற பழம்?
ஒரு தோசை போலியா?
ஓகே, அதான் அது ஒரு கிலோ நாவப்பழம் ரெண்டு ரூபாயா மாமா? ஒரு கிலோ நாவப்பழம் ரெண்டு ரூபாயா மாமா? என்ன ஊரு? ஜப்பான் செல்கிறேன். நாவல் பழம் அனைத்தும் ஜப்பான் செல்கிறதா?
இந்தா இந்தா இன்னும் உப்பு இல்லை.
Okay okay. என்ன ஊரு ப்ரோ? என்னடா
நல்லா இருக்கா?
ஏ சூப்பரா. ஆடி மாசம் தான் சிஸ்டர் நாவல் பழம் சீசன் ஆரம்பிக்கும். அப்படிங்களா? எனக்கு தான் தெரியாது. இப்போது ஹெலிகாப்டர்ல என்ன ஒரு சும்மா சாம இதுக்காகவே இந்த மெசேஜ் வரா மாதிரி இருக்கு ப்ரோ எனக்கு.
சாப்பிடு.
நான் ஒண்ணுமே செய்யல, காலை தான் இப்படி வச்சிருந்தா பின்னாடி வந்து காலை மாட்டிடுச்சு. சும்மா என்ன கலாய்க்கணுங்கன்னே நம்பர்ல மெசேஜ் வர மாதிரி இருக்கு. அதில் எங்க ஊர் சிறந்த ஊர். என்ன ஊர்ப்பா? அதுதான் நானும் ஒரு ரெண்டு மெசேஜுக்கு முன்னால இருந்து கேட்டுட்டு சொல்ல மாட்டீங்களே. என்ன இது கடிச்சு கடிச்சு வச்சிருக்கீங்க? நான் சாப்பிடணுமா? நான் சாப்பிட பாப்பாக்கு சொல்லி
கை கை தை தத்தை தை தத்தை தை தத்தை தை தத்தை தை தத்தை தை
அதான் நானும் சொன்னேன், உப்புல போட்டு குலுக்கி தரேன் சாப்பிடுங்க.
தை தத்தை தத்தை.
மீன் தானே வறுத்து வச்சிருக்கோம். இது புல் கட்ட அடிச்சா அது சோறை பத்திக்கிறது. இன்னைக்கு டேஸ்டா வறுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இங்க வந்து டவர் இல்லை போல, சுத்திக்கிட்டே இருக்கு. அதனால அடுத்த லைவ் பாக்குறேன். பாய். இவ்வளவு நேரம் இவ்வளவு அழகா பேசின அனைவருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. பாய்ப்பா. அடுத்த லைவ்ல.
Bye bye.